வணக்கம் பிள்ளைகளே, இன்றைக்கி நாங்கள் இலங்கையின் நவீன கால ஓவிய சிற்ப கலைஞர்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் Stanley Abeysinghe, Mark, Tissa Ranasinghe, HA. Karunaratne என்கிற அந்த 4 பேரும் தான் இதில் விசேஷித்த கலைஞர்கள். உங்களுக்கு உதாரணமாக ஒரு கேள்வி வரலாம். இலங்கையின் நவீன ஓவிய சிற்ப கலைஞர்களுடைய நிர்மாணிப்புகளில் காணப்படும் பொது பண்புகள், நுட்ப முறைகள் ஆகியவற்றை விளக்குக அப்படின்னு கேட்கலாம். அல்லது குறிப்பிட்ட ஒருத்தருடைய பெயரை குறிப்பிட்டு, உதாரணமாக மார்க் அவர்களுடைய சித்திரத்தில் காணப்படும் விசேட பண்புகள், கலை நிர்மாணங்களை மதிப்பீடு செய்க அப்படின்னா கேள்விகள் வரலாம். அப்போ அதுக்கு ஏற்ற விதமாக ஆயத்தப்படுங்க. இந்த கலைஞர்கள் நவீன காலம் தானே, அப்போ நவீன ஓவிய சிற்ப கலைஞர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்களை தான் நீங்கள் குறிப்பிடணும். இவங்க 1900 காலத்துக்கு பிறகு பிறந்தவங்க. 2000, ஒரு சிலர் 2000 காலம் வரைக்கும் வாழ்ந்துருக்குறாங்க. அதனால் இவங்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். ஸ்டான்லி அபேசிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஓ லெவலில் நீங்கள் படிக்கும்போது தலதா பெரகரா, அதாவது ஆவணி ஊர்வலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கும்பல்களை அப்படின்னு சொல்லுவாங்க, மட்பாண்ட கடை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஓவியங்கள் உங்களுக்கு பார்த்து ஞாபகம் இருக்கும். பேக்ரவுண்டெல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருந்திருக்கும். இருளான வர்ண காட்சியை ரொம்ப அழகாக காட்டியிருப்பார் அந்த சித்திரக்கலைஞர். அவர் 1914லேருந்து 1993 வரைக்கும் வாழ்ந்தவர் ஸ்டான்லி அபேசிங்க. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அகடமிக் கலைன்னு இருக்குது. பொதுவாக உலகளாவிய அளவில் பின்பற்ற அகடமிக் கலையை நவீனவாத கோட்பாட்டுக்குள்ளே மாற்றியவர் அவர். ஆகவே அகடமிக் கலையில் ஒரு மாற்றத்தை செய்து நவீனவாதத்தை புகுத்திய ஒரு கலைஞர் ஸ்டான்லி அபேசிங்க. இவர் பொதுவாக போல் சிசான், அந்த ஹென்ரி மெத்தீஸ் அவங்களுடைய சித்திர சாயல்களை பின்பற்றியவர். மற்றது கனவடிவவாதம், மற்றது வெளிப்பாட்டுவாதம், அந்த ஓவியக்கலை போக்குகளின் உத்தியை பின்பற்றி ஒரு சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறார்.
மற்றது சுதேச பாரம்பரிய கலை இயல்புகளையும் தன்னுடைய சித்திரத்தில் புகுத்தி இருக்கிறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இவர் போல் சிசான், ஹென்றி மெத்தீஸ் அவங்களுடைய சித்திர பாணியை பின்பற்றினார். மற்றது கனவடிவவாதத்தையும் வெளிப்பாட்டு வாதத்தையும் கலந்து பயன்படுத்தினார் அவருடைய சித்திரங்களை. மற்றது சுதேச பாரம்பரிய கலை இயல்புகளையும் காட்டியிருக்கிறார். நான் எவ்வளவு தான் நவீன முறையை பின்பற்றினாலும் சுதேச பாரம்பரிய கலை இயல்புகளையும் அவருடைய சித்திரங்களில் காணலாம். அவர் வரைந்த சித்திரம் கடல் கன்னியின் நடனம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை சுதேச பாரம்பரிய கலை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நவீன சித்திர கலைஞர் தான், ஆனாலும் பாருங்கள் சுதேச பாரம்பரிய கலை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஐரோப்பிய நவீனவாத கலையை பின்பற்றிருக்கார். அதாவது பின் ஒளியியல் வாதத்தையும் ஃபோவிசத்தையும் பயன்படுத்தியிருக்கிறார், கலந்து பயன்படுத்தியிருக்கிறார். ஐரோப்பிய நவீனவாத கலை அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொன்னால் பின் ஒளியியல்வாத கலையையும் ஃபோவிசத்தையும் மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்கிறாரு, கலந்து பயன்படுத்தியிருக்கிறாரு அந்த சித்திரத்தில். பொதுவாக அகாடமிக் கலையிலேருந்து விலகிய பண்பு உள்ளது தான் இது. இயற்கை வந்துட்டு மோடிப்படுத்தப்பட்டிருக்குது அல்லது விகாரப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மற்றது தூர நோக்கு இயல்புகள் வந்துட்டு பிரயோகிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். தூர நோக்கு இயல்புகள் வந்துட்டு காட்டப்படவில்லை. அடுத்து இன்னொரு சித்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பருவமும் இளமையும் அப்படிங்கிற சித்திரம். இப்போ பாருங்கள், ஃபோனில் ஆப் இருக்குது. அந்த ஃபோன் ஆப்பில் பாருங்கள், ஃபோட்டோ ஒருத்தர் ஃபோட்டோ பண்ணோன்னே அவர் சின்ன காலத்தில் இருந்த மாதிரி படம், ஒரு கேர்ளாக இருந்தால் எப்படி இருக்குன்ற படம், இன்னும் கொஞ்சம் நாள் போனால் வயசு போனால் எப்படி இருக்குன்ற படம்லாம் அப்படி விழுகுது தானே. அது மாதிரி ஒருத்தர் தான் இப்படி வரைஞ்சிருக்கிறாரு. ஒருத்தரை இந்த இப்போ இருக்கிற தோற்றமும் வயதான தோற்றத்தையும் அவர் காட்டின மாதிரி வரைஞ்சிருக்கிறாரு. இந்த சித்திரத்தின் பெயர் குழந்தை பருவமும் இளமையும். இயற்கையை திருவுபடுத்தி வரைஞ்சிருக்கிறாரு. திருவுபடுத்தல் முறையில் இந்த கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மற்றது பொதுவாகவே அகாடமிக் கலையிலிருந்து விலகிய பண்பு உள்ளது. மற்றது அவங்க அகாடமிக் கலையில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் முன்னணி பின்னணி அப்படியெல்லாம் இருக்கும் தானே. அந்த கோட்பாடெல்லாம் கோட்பாட்டு விதிகள்லாம் அவங்க பெருசாக பின்பற்ற மாட்டாங்க.
அடுத்தது இடப்பரப்புக்குள் ஓவியத்தை அடக்கி வரையணுங்கிற அவசியம் இல்லாமல் வரைஞ்சிருக்கிறாரு. கட்டாயம் இந்த ஒரு பிரேம் உள்ளுக்கு இந்த சித்திரத்தை அடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலை. அடுத்தது மனப்பதிவுவாதம், பின் மனப்பதிவுவாதம், ஜேர்மன் வெளிப்பாட்டுவாத முறை, அந்த மாதிரி கலை செல்வாக்கெல்லாம் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மனப்பதிவு வாதம், பின் மனப்பதிவு வாதம், ஜேர்மன் வெளிப்பாட்டுவாத உத்திமுறை, அந்த கலை செல்வாக்கெல்லாம் இதில் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சித்திர கலைஞர் இப்படி சொல்லியிருக்க மாட்டார், அந்த சித்திர கலைஞர் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு வரைஞ்சிருக்க மாட்டார், அவர் வரைஞ்சி முடிச்சிருப்பார். அப்படியான சித்திர ஆய்வாளர்கள் அதுக்கான கருத்துக்களை அப்படி தெரிவிச்சிருப்பாங்க. சரி, நம்ம இன்னொரு சித்திர கலைஞரை பற்றி நாங்கள் பார்ப்போம். இதை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசில் என்ன தோணுது? இது ஒரு இமேஜாக இருந்தால் ஃபோனுக்கு டிஸ்பிளே ஆகும், டிஸ்பிளே இமேஜாக கூட போட முடியும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வேற ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு சிமெந்தி தரை. இந்த வாங்க, இவ்வளவு தான் இது. இதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த மார்க் என்பவர், அவர் 1933லேருந்து 2000 வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் அந்த நவீனவாத கலையின் முன்னோடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஐரோப்பிய நவீனவாத கலையை பின்பற்றி ஆக்கங்களை செய்தவர். இவர் பாருங்க, நாங்கள் முதல்ல பார்த்த மாதிரி அந்த வீடியோவில் பார்த்தீங்க, சிமெண்ட் தரை தான் உடஞ்சி உடஞ்சிருந்துச்சு. அப்போ அந்த சிமெண்ட் தரையை பார்க்கும்போது நமக்கு எப்படி ஐடியா வருது? நம்ம நல்ல ரசனை உள்ளவங்களாக இருந்தால் அதுக்கு பக்கத்தில் அதன் அயல் பகுதிகளில் எதையாவது சேர்த்து ஒரு மியூரல் மாதிரி ஏதோ ஒன்று நம்ம பண்ணி அல்லது இன்னும் கொஞ்சம் சிமெந்தை கொண்டு வந்து அது ஒரு ஆக்கமாக நம்ம செய்வோம். அந்த மாதிரி தான் மார்க் என்ன பண்ணார்னா, சுவரில் உடைந்து சிதைந்து போன சுவரில் அவருக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கு. அதை பயன்படுத்தி ஒரு ஆக்கத்தை அவர் உருவாக்கியிருக்கிறாரு. ஆனாலும் அந்த சித்திரத்துக்கு அவர் பெயர் போடலை. அவர் இருக்கிற உடைஞ்சு செதஞ்சு இருந்ததுனால அதுக்கு ஏற்ற விதமாக அவர் பண்ணியிருக்கிறாரே தவிர அதுக்கு ஒரு பெயர் சூட்டலை. ஆகவே அது பெயரிடப்படாத ஆக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்குனால கலப்பு ஊடகங்களை அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. கலப்பு ஊடகங்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. சிதைந்து போயிருந்த சுவர் தளத்தை பார்த்து வித்தியாசமான ஒரு உருவகிப்பு வந்துட்டு ஒரு மனதில் ஏற்பட்டதுனால ஒரு சிதைந்த முக அமைப்புகளை சிதைந்த பொருளில் காட்டியிருக்கிறாரு. அதனால் இது உருவ சிதைப்பு பண்புகளை வெளிப்படுத்தும் சித்திரம் என கருதப்படுகிறது. அதனால் இது உருவ சிதைப்பு பண்புகளை வெளிப்படுத்தும் சித்திரமாக கருதப்படுகிறது. நம்ம ஓலெவலில் பார்த்தோம் சாகுந்தலை அல்லது சாகுந்தலம் அல்லது சகுந்தலை அப்படிங்கிற பெயரில் ஒரு சித்திரம் ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? பிகாசோ கலைப்பாணியில் கன உருவ பாணியில் வரைஞ்சிருப்பார், கடதாசியில் வரைஞ்சிருப்பார். அப்படி ஒரு சித்திர கலைஞர் தான் அந்த மார்க். அது மாதிரி மனிதனும் நாயுங்கிற தலைப்பில் பிளாஸ்டிக் போத்தல்களை, அதாவது கழிவுப் பொருட்களை கொண்டு ஒரு ஆக்கம் ஒன்று உருவாக்கியிருக்கிறாரு. நவீன கலை பிரயோகங்கள், மற்றது கனவடிவவாத கலை, அடுத்தது ஹென்றி மூவரின் செல்வாக்கு. இந்த தாக்கம் தான் அவருடைய ஆக்கங்களில் காணப்படுது. அதாவது நவீன கலை பிரயோகங்கள், கனவடிவவாத கலை, அது ஹென்றி மூவரின் செல்வாக்கு. ஹென்றி மூவர்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் ஓலெவல் படிக்கும்போது. சாய்ந்திருக்கும் பெண், பூங்கா சித்திரங்கள், இங்கிலாந்தில் பூங்கா சிற்பங்களை, சித்திரங்கள் அல்ல சிற்பங்களை, பூங்கா சிற்பங்களை உருவாக்குனவர். வெண்கலத்தை ஊடகமாக கொண்டு, மரம் போன்ற பொருட்களை ஊடகமாக கொண்டு ஹென்றி மூர் வந்துட்டு அரூப பாணியில் உருவங்களை செஞ்சிருப்பார். நீங்கள் ஓலெவல் படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி தாக்கமெல்லாம் அவருடைய சித்திரங்களில் சிற்பங்களில் காணப்படுது. அடுத்தது கழிவுப் பொருள் ஆக்கமாக இருக்கும். பிளாஸ்டிக் போத்தல்களை வெட்டி சந்தத்திற்கு இசைவாக சமநிலையாக உருவாக்கப்பட்டதாக இருக்கும். உட்குழிந்த வெளித்தள்ளிய தோற்றங்கள் உடையதாக இருக்கும்.
மற்றது விபரிப்புத்தன்மை மிக குறைந்த அளவில் இருக்கும், எளிமையான வடிவங்களாக இருக்கும். அதான் இதில் உள்ள ஸ்பெஷல். இதன் முக்கிய பண்பு எளிமையான வடிவங்களை பயன்படுத்தி இருப்பது தான். இதில் பாருங்கள், நாய்களை பொறுத்த வரைக்கும் முன்னங்கால்களை உயர்த்தி பின்னங்கால்களை ஊன்றி நிற்கும் உயரமான ரெண்டு நாய்களும், நாயை விட சிறிய அளவிலே மனிதனும் இந்த சிற்பத்தில் காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திஸ்ஸ ரணசிங்க. இவர் 1925 பிறந்தார். நவீனத்துவ சிற்பக்கலையின் முன்னோடி அப்படின்னு இவரையும் குறிப்பிடலாம். ஐரோப்பிய நவீனவாத கலையை பயன்படுத்தியவர். ஆகவே ஐரோப்பிய நவீனவாத கலையை தன்னுடைய தொழில்நுட்பமாக அல்லது உத்தியாக கொண்டு அல்லது தன்னுடைய கலையில் இதனை ஒன்றிணைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஐரோப்பிய நவீனவாத கலை இந்த உத்தி முறைகளையும் தொழில்நுட்பங்களையும் தன்னுடைய கலையில் ஒன்றிணைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் கடின செயலை குறிக்கும் புத்தர் சிலை உருவாக்கியிருக்கிறாரு. புத்தர் இறக்கும்போது இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு காட்டுற மாதிரி கடின செயலை குறிக்கும் துஷ்கர கிரியாவை எனப்படுகிற சிற்பத்தை அவர் உருவாக்கினார். இது பெருசாக பார்க்கும்போது ஆன்மீக தோற்றம் இருக்காது. ஆன்மீக தோற்றம்னா ஒரு பக்தியான உணர்வு வெளிப்படாது. அது நம்ம பார்க்கும்போது நம்ம என்னமோ யோசிப்போம், ஒரு பக்தி உணர்வு வராது. இலங்கையில் பொதுவாக காணப்படுகிற எல்லா சிற்பங்களும் ஒரு பக்தி உணர்வு வெளிப்படும் விதமாகத்தான் செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது நல்ல உயர்ந்த ஆன்மீக குணப்பண்புகள் வெளிப்படும் விதமாகத்தான் அந்த சிற்பங்கள் எல்லாமே செதுக்கப்பட்டிருக்கு. சித்திரம் கூட அப்படித்தான் இருக்குது. ஆனால் இவர் அந்த ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சும்மா வெளிப்படையான தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சிருக்கிறார். இது கடின செயலில் ஈடுபடும் போதிசத்துவரை நினைவுபடுத்தும் ஒரு சிற்பம். வார்ப்பு நுட்ப முறையில் வெண்கலத்தை ஒரு ஊடகமாக கொண்டு இதை உருவாக்கியிருக்கிறார். நுட்பம் வந்துட்டு வார்ப்பு நுட்பம், ஊடகம் வந்துட்டு வெண்கலம்.
மற்றது ஐரோப்பிய நவீனவாத சிற்பக்கலை, தெற்காசிய மதம் ஒன்றின் தொனிப்பொருள், இதுகளை தான் எடுத்திருக்கிறார். அடுத்தது கரடு முரடான மேற்பரப்பு, இயற்கைக்கு விலகிய பாணி, உடல் உறுப்புகள் மிகைப்படுத்தி காண்பித்தல் எனும் பண்புகளை கொண்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கரடு முரடான மேற்பரப்பு, இயற்கைக்கு விலகிய பாணி, உடல் உறுப்புகள் மிகைப்படுத்தி காண்பித்தல் எனும் பண்புகள் கொண்டது. அடுத்து திஸ்ஸ ரணசிங்கவனுடைய மகிஷாசுர என்கிற சிற்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் இந்து மத இலக்கிய பொருளில் தான் அவர் எடுத்திருக்கிறாரு. இந்து மத இலக்கிய பொருளை சூரன் போகிற ஒரு கருப்பொருளாக கொண்டு இந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்கிறாரு. எருதின் தோற்றம் உள்ள மகிஷ எனும் அசுரனை கொலை செய்த சந்தர்ப்பத்தை தான் இது சித்தரிக்கிறது. அரூபவாதம், இயல்காட்சித்தன்மை கலந்ததாக, மற்றது மரபும் நவீனவாதமும் கலந்ததாகவும், மற்றது எளிமை, உருவ சிதைப்பு, உருவ குறைப்பு எனும் நவீனவாத சிற்ப இயல்புகளை கொண்டதாக இது காணப்படுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. அரூபவாதம் அதோட கலந்து இயல் காட்சி தன்மையை கலந்ததாகவும், அதாவது இயல்பான காட்சி தன்மை கலந்ததாகவும், மரபும்னா அந்த காலங்காலமாக பின்பற்றி வருகிற சிற்ப முறைகளையும் பின்பற்றி நவீனவாதத்தையும் கலந்து எளிமை, உருவ சிதைப்பு, உருவ குறைப்பு எனும் நவீனவாத சிற்ப இயல்புகளை கொண்டதாக இந்த சிற்பத்தை அவர் உருவாக்கியிருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது HA. Karunaratne 1929 பிறந்தார். இவரை பற்றி நம்ம ஓடவெல்ல பார்த்துருக்குறோம். சந்திர உதயம் அப்படிங்கிற ஒரு சித்திரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சந்திர உதயம்ன்ற சித்திரம். இவர் நவீன கலையின் அரூப கலைப்பள்ளியை ஆரம்பித்து வைத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நவீன கலையின் அரூப கலைப்பள்ளியை ஆரம்பித்து வைத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அரூப பாணியில் சித்திரங்களை வரைகிறதுக்கு இவர் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். இவரை பின்பற்றி தான் நிறைய பேர் வந்துட்டு சித்திரங்களை அரூப பாணியில் வரைஞ்சிருக்கிறாங்களாம் நவீன கலையில். இவர் வந்துட்டு அமெரிக்க அரூப வெளிப்பாட்டுவாதத்தையும் ஆசிய கலை நிர்மாண செல்வாக்கையும் கொண்டு தான் சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறாராம். அதாவது அமெரிக்க அரூப வெளிப்பாட்டுவாதத்தையும் ஆசிய கலை நிர்மாண செல்வாக்கையும் கொண்டு தான் சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறாராம். மற்றது கொலாஜ் முறையையும் மை ஊற்றப்பட்டு நிர்மாணிக்கும் முறையையும் கொண்டு சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறார். கொலாஜும் இருக்குது, அதில் மையை ஊற்றியும் வரைவார். நம்ம சின்ன காலத்துலலாம் மையை ஊற்றி வாயில் ஊதி ஊதி நம்ம பண்ணுவோமே, அதுவும் அப்படியும் பண்ணியிருக்கிறாரு. ஒட்டு மொத்தத்தில் இது அமெரிக்க வெளிப்பாட்டுவாத கலைமரபு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் பெயரிடப்படாத சிற்பவனையும் செஞ்சிருக்கிறாரு. இது விக்கிரகவியல் பண்புகள் காணப்படுதான். இதில் விக்கிரகவியல் பண்புகள் சேர்மான கனவடிவவாத செல்வாக்கும் தெற்காசிய விக்கிரகவியல் பண்புகளையும் கொண்டது. மற்றது இது கழிவுப் பொருள் நிர்மாணமாகவும் இருக்குது. சும்மா அங்கே கிடக்கிற கம்பி, சின்ன தகரம் துண்டுகள், அங்கே கழிவுப் பொருளாக கிடைச்ச ஒரு சில சில பொருட்களை ஒன்றிணைத்து சித்திரங்களை, அந்த சிற்பத்தை ஒரு உருவாக்கி இருக்கிறாரு. கடைசியாக அது முடிவு தெரியாமல் போச்சு. அவர் என்னாச்சுன்னு தெரில, அது ஏன் அதில் கை வைக்காமல் விட்டாருன்னு தெரியல. அதனால் இது பெயரிடப்படாத ஆக்கம்னு வேற சொல்கிறாங்க.